கடகராசிக்காரங்க சலுப்பு இல்லாமல் உழைப்பு கொடுக்குறீங்க. ஆனால் எவ்வளோதான் உழைச்சாலும் உங்களை குறை சொல்லக்கூடியவங்க இருந்துக்கிட்டே தாங்க இருக்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் நினைக்கிறது இல்லாமல் அடுத்த நிமிஷங்கிறது கொஞ்சம் நடக்கிறதில்ல. இந்த காலகட்டங்களில் என்னதான் நீங்கள் நல்லபடியாக வேலை பார்த்தாலும் சரி, என்னதான் நீங்கள் மற்றவங்களுடைய தேவை நிறைவேற்றினாலும் சரி, ஒரு நிமிஷம் கூடங்க இந்த நேரம் உங்களால் நிம்மதியாக இருக்க முடியலன்னு சொல்லலாங்க. ஏதாவது ஒரு வகையில் திட்டு வாங்கிட்டே இருக்கிறீங்க. அதுவும் பெண்களாக இருக்கக்கூடியவங்க எல்லாமே குடும்ப வாழ்க்கையில் என்ன நடக்குதுன்னே தெரியாத அளவுக்கு இருக்குது. ஒரு நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருந்தால் ஒரு நேரங்கிறது ஏதாவது ஒரு வகையில் மன ரீதியான போராட்டத்தை சந்திச்சிருங்க. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையிலும் சரி வெளியிலையும் சரி ரொம்பவே அக்கறையோடு தான் நீங்கள் பாடுபடுறீங்க. சுகபோகமான வாழ்க்கை வாழலைனாலும் ஒரு நிம்மதி கிடைச்சிட்டா போதும், இதை தான் எதிர்பார்த்து நிற்கிறீங்க. ஆனால் அந்த வகையிலையும் பாதிப்பு. நீங்கள் யாருக்காவது பணம் கடனாக கொடுத்துருந்தாலும் சரி அது திரும்ப வந்திருக்காது. அதே மாதிரி பணத்தால் நெருங்கின சொந்த பந்த வகையிலுமே நிறைய பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. சின்ன வயசுலேருந்து நீங்கள் நிறைய கஷ்டங்களை தாண்டி வந்தவங்க தான். சுயமாக வீடு, வண்டி வாசல் இது எல்லாமே வாங்கணுங்கிறது உங்கள் எண்ணம் தான். ஆனால் அது எல்லாமே ஒரு நேரம் உங்களுக்கு அமையிற மாதிரி இருந்தாலும் இந்த நேர கட்டங்களில் கொஞ்சம் கடன் வாங்காமல் உங்களால் இருக்க முடியாதுங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களை படுத்தி எடுத்துக்கிட்டே இருந்திருக்கும். வாழ்நாள் முழுவதுமே இப்படியே போயிருவாங்கிற ஏக்கம் தான் பெரும்பாலான கடகராசி அன்பர்களுக்கு. ஆனால் அந்த வகையில் இந்த மாதம் பொறுத்த வரைக்குமே கடகராசிக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுது, எந்த விஷயங்கள் எல்லாமே சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும். நிறைய பேருக்கு கடகராசி என்பவர்களுக்கு குழந்தைகள் வழியில இந்த அமைப்புங்கிறது யோகத்தை தரப்போகுது. அப்படி பார்க்குறப்ப இந்த நேரம் உங்களுக்கு குழந்தைகளால நல்ல மாற்றம் தான். அப்படியே இருந்தாலும் இந்த குழந்தைகளுக்கும் உங்களுக்கு இடையே கொஞ்சம் கருத்து வேறுபாடுங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். அதுவும் ஆண் குழந்தைகளா இருந்தால் கொஞ்சம் கருத்து வேறுபாடு அதிகம் தான். அந்த வகையில நீங்க இந்த நேரம் குழந்தைகள் வழியில எப்படி செயல்படணும், தொழில் வாழ்க்கை, குடும்ப அமைப்பு, வியாபாரமும் சம்மந்தப்பட்ட விஷயம், உடல் ஆரோக்கியம், இது எல்லாமே எப்படி அமைப்புங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும்னு நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். கடக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே அஷ்டம ஸ்தானம் சொல்லக்கூடிய எட்டாம் இடத்திற்கு ராகுவோட அமைப்பு மாறி இருக்கிறார். எட்டாம் இடம் சொல்லக்கூடியது ஆயுள் ஸ்தானம். இந்த உடல்நலம், ஆரோக்கியம், அலைச்சலை குறிக்கக்கூடிய ஒரு ராசி அமைஞ்சிருக்குது. அந்த வகையில சனி ராகு சேர்ந்திருக்கிறது. அடுத்து வரக்கூடிய சுமார் ஒன்றரை ஆண்டு காலம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சலை கொடுக்குங்க. சின்ன சின்ன உடல்ல தொந்தரவு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் இந்த காலகட்டங்களில் இந்த விஷயத்துல கவனம் கொடுக்க பாருங்க. ஆனா புத்திசாலித்தனங்கிறது பேசும். இந்த நேரம் நீங்க திட்டமிட்டா போதும் எல்லாமே உங்களுக்கு சாதகம் தான். நிறைய நல்ல பலன் தரக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த காலகட்டங்கள் அமைஞ்சிருக்குது. திருமண முயற்சி இது வரைக்கும் எல்லாமே தடையாவே இருந்திருக்கும். திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சி, குடும்பத்துல நிறைய பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க. உடல் நலத்திலுமே நிறைய பாதிப்பு கொடுத்துருக்கோம். அதை பாக்குறப்ப உங்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு குறையக்கூடிய ஒரு வாய்ப்பு தாங்க. சின்ன சின்ன உடல் தொந்தரவு கொடுக்கும் தான். ஆனா பெருசா முன்னையை விட இந்த நேரம் உங்களுக்கு பெருசா பாதிப்புங்கிறது இல்லை.
வேலைன்னு பார்த்தீங்கன்னா வேலையில் கொஞ்சம் வேலை சுமை அதிகம் தான், பொறுப்பு அதிகம் தான். இப்போன்னு மட்டும் இல்லை, சமீப காலமாக உங்களுக்கு அப்படி தான் இருக்குது. இனிமே ஒரு ஒன்றரை வருட காலத்துக்கு உங்களுக்கு அப்படி தான் இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆதரவுங்கிறது வேலை செய்கிற இடத்துல கிடைக்காது. உங்கள் வேலையை நீங்கள் தான் பார்க்குற மாதிரி இருக்கும். நீங்கள் எப்பயுமே அப்படி தான். ஆனால் வேலை சுமை அதிகமாக இருக்கிறதால கொஞ்சம் வேலையை யார்ட்டையாவது ஒப்படைக்கலாமான்னு நினைப்பீங்க. ஆனால் அதை கொஞ்சம் தவிர்த்துக்கு பாருங்க. உங்களால் முடியக்கூடிய வேலையை நீங்களே செஞ்சுக்கிறது நல்லது தான். விருப்பப்பட்ட இடம் மாற்றம் இந்த நேரம் உங்களுக்கு உண்டாகக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா அலைச்சல் ஒரு பக்கம் இருக்கும், வேலை சுமை அதிகமாக இருக்கும். அதே சமயம் உடல் ஆரோக்கியத்தையும் கவனிச்சுக்கணும். தினசரி வேலையிலையும் கொஞ்சம் கவனம் கொடுத்துக்கணும். இந்த விஷயத்த நீங்கள் கடைபிடிச்சிட்டு வந்தாலே போதுங்க, இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு அற்புதமான பலன் தரக்கூடிய வாய்ப்புங்கிறது கடகராசிக்கு ஏற்பட்டிருக்குது. தொழில் வியாபாரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தாங்க. உடல் நலன் காரணமாக தான் கொஞ்சம் இந்த நேரம் எதையுமே கவனிக்க முடியாதே தவிர மற்றபடி வருமானம் தரக்கூடிய வாய்ப்புல எந்த பிரச்சனையுமே இல்லை. எதிர்பார்க்கக்கூடிய நல்ல விஷயம் உங்களுக்கு காத்திருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி ரொம்ப கஷ்டத்துக்கு ஆளாகியிருப்பீங்க. கடகராசிக்காரங்க பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் நிதி பற்றாக்குறை எல்லாமே கொடுத்துருக்கோம். அந்த தன்மை மாறக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்பட போகுது. அஷ்டமஸ்தானத்துல சனி பகவான் இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு சிறப்பான பலனை தான் ஏற்படுத்தி தருவாங்க. வாக்கு வன்மையால நிறைய விஷயங்களை நீங்க காரியம் சாதிச்சுக்குவீங்க. அதனால இந்த காலகட்டம் சிறப்பாக தான் இருக்குது. பண வருமானம் சிறப்பாக தான் இருக்குது. இந்த வயிறு சம்பந்தப்பட்ட கொஞ்சம் பிரச்சனை கொடுக்குங்க. இந்த ஜீரண சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொடுக்கும். அதனால அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. எவ்வளவு திறமையா இருந்தாலும் என்னால முன்ன மாதிரி ஒரு சுறுசுறுப்பா இருக்க முடியலன்னு தான் கொஞ்சம் யோசிப்பீங்க. ஒரு மெத்தனமா தான் இருப்பீங்க. ஏன்னா வேலை சுமை, ஒரு அலைச்சல், ஒரு அலுப்பான உணர்வுங்கிறது இருக்கும். அதனாலே கொஞ்சம் டென்ஷன் உண்டாகும். முடிஞ்ச வரைக்குமே கோபத்தை தவிர்த்துக்க பாருங்க. குடும்ப உறுப்பினருடைய ஒத்துழைப்புன்னு பார்த்தீங்கன்னா சிறப்பா இருக்குது. கணவன் மனைவி கிடையே இருந்த மன வருத்தம் நீங்கும். குழந்தைகள் வழியில யோகம், குழந்தைகள் உங்க சொல்படி கேட்டு நடப்பாங்க. அது வகையில உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தான். கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசிக்கிட்டா எந்த பிரச்சனையுமே இல்லை. நல்ல முடிவு தான். குழந்தைகளோட நலனுக்காக தான் கொஞ்சம் பாடுபட வேண்டியதா இருக்கும். பெண்களா இருக்கக்கூடியவங்க உங்க சாமர்த்தியமான பேச்சு மூலமா எடுக்கிற காரியம் எல்லாமே நல்லபடியா முடிச்சுக்குவீங்க. வாக்குவாதங்கிறது மற்றவங்களை பத்தி விமர்சனம் வேண்டாம், அது கொஞ்சம் பாதிப்பை கொடுத்துரும். நீங்க அப்படிப்பட்டவங்க கிடையாது தான். யாருனாலையும் நீங்க கவனம் செலுத்த மாட்டீங்க. ஆனா சுத்தி இருக்கக்கூடியவங்க உங்களை சும்மா விட மாட்டாங்க. ஏதாவது ஒரு வகையில பொறுத்த வரைக்குமே உங்க வாய் வார்த்தையை கொஞ்சம் கிளற ஆரம்பிப்பாங்க. அது கொஞ்சம் பாதிப்பை கொடுத்துரும். அதனால பார்த்து இருந்துக்குங்க. விவசாயத்துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே நல்ல விளைச்சல் தரக்கூடிய நேரம் தான். புதிய குத்தகை சம்பந்தப்பட்ட விஷயம் எடுப்பீங்க. வீட்டுல சுப காரியம் சம்பந்தப்பட்ட விஷயம் நடக்கும். நிறைய பேருக்கு இந்த வங்கி கடன் உதவி கிடைக்கும். அதே சமயம் இந்த கால்நடை வழியில கொஞ்சம் செலவு இருக்குங்க. அதனால கால்நடை பராமரிக்கக்கூடியவங்களா இருந்தா கொஞ்சம் அது வகையில கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி பெருசா பாதிப்புங்கிறது இல்லை. பயிர் விளைச்சல் சிறப்பா இருக்குது. இந்த புழு பூச்சிகளால பயிர் பாதிக்கப்படுறது கிடையாது. நீர் ஆதாரங்களை பொறுத்த வரைக்குமே சிறப்பாக தான் இருக்குது. அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன ஒண்ணுன்னு பார்த்தீங்கன்னா முழு பலனையும் கொஞ்சம் மு முழுமையாக உங்களால் அனுபவிக்க முடியாதுங்க. ஏதாவது சின்ன சின்ன தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆனால் மனம் தளராம நீங்கள் செயல்பட்டீங்கன்னா இந்த காலகட்டம் சிறப்பாக தான் இருக்குது. எங்கே போனாலும் கவனமாக பேசுங்க. யதார்த்தமாக பேசுறது தான் பூதகரமான பிரச்சனைக்கு காரணமாக ஒரு சில நேரம் அமைஞ்சிரும். அதனால முடிஞ்ச வரைக்குமே நீங்கள் மௌன விரதம், அதாவது பேசுறதை கம்மி பண்ணிக்கோங்க, சிறப்பாக இருக்குது. பொறுப்புன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பதவி கிடைக்கும். மேலிடத்துலேருந்து உத்தரவுங்கிறது கொஞ்சம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் காத்திருக்குது. கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா நன்மை உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குதுங்க. வேலை விஷயமா கொஞ்சம் பயன் அதிகமாக இருக்கும். உங்கள் திறமைக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும். நண்பர்கள் வகையில சிறப்பாக தான் இருக்குது. உங்கள் கூ உங்கள் கீழே வேலை செய்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாமே உங்களுக்கு உண்மையாக தான் இருப்பாங்க. அதனால வேலையில் கொஞ்சம் ஆர்வமாக செயல்பட்டீங்கன்னா போதும், சிறப்பாக தான் இருக்குது. முன்னேற்றம்னு எடுத்துக்கிட்டாலும் இந்த நேரம் சிறப்பு தான். கல்வி பற்றின பயம் மாணவர்களுக்கு எல்லாமே இந்த விளையாட்டுத்தனம் வேண்டாம். கல்வியில முழு கவனம் செலுத்தினீங்கன்னா சிறப்பான பலன் தரக்கூடிய நேரமாக தான் அமைஞ்சிருக்கு. நட்சத்திர ரீதியாக பார்த்தீங்கன்னா புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருடைய கவனத்தையும் ஈர்க்கக்கூடிய ஒரு மாதம் தான். உங்க திறமை சிறப்பாக இருக்குதுங்க. ஆனால் வேலை அதிகமாக இருக்குதுங்கிறதுக்காக மற்றவங்க கிட்ட பொறுப்பை ஒப்படைக்காம நீங்களாவே எல்லா வேலையும் செஞ்சீங்கன்னா சிறப்பு தான். எல்லா வகையிலையும் நன்மை உண்டாகும். தன லாபம் சிறப்பாக இருக்குது. மற்றவங்களுக்கு உதவி செய்கிறது நல்லது தான். ஆனால் கொஞ்சம் இந்த பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல கவனம் கொடுங்க. நோய் நொடி எல்லாமே நீங்கி உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. எதிர்பாலின வகையில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. கோபங்கிறது வேண்டாம். கோபத்தால் சின்னதாக பேசினா கூட அது சண்டை பெருசாக வளர ஆரம்பிச்சிடும். அதனால கொஞ்சம் கோபத்தை கட்டுப்படுத்துங்க. பேச்சுவார்த்தையில் கவனம் கொடுங்க. பண வரவு சிறப்பாக தான் இருக்குது. காரிய அனுகூலம் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் மந்தமான நிலைமையில நல்ல லாபம் பெறக்கூடிய அமைப்பு தான். பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலையில் ஒரு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். குடும்பத்தோட சுப நிகழ்ச்சிக்கு எல்லாமே கலந்துக்குவீங்க. கணவன் மனைவிக்கிடையே கொஞ்சம் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு உண்டுதான். ஆனால் பெருசாக வேற்றுமை வராது. அந்யோன்யம் சிறப்பாக தான் இருக்குது. குழந்தைகள் வழியில பெருமை உண்டாகும். உதவி கேட்டு நாடி வரக்கூடியவங்களுக்கு, இயல்பாகவே உதவி செய்யக்கூடியவங்களுக்கு நீங்கள் இந்த பணமாவோ பொருளாவோ உதவி செய்யறதை விட முடிஞ்சு உங்களால் உதவி கேட்டு வரவங்களுக்கு உங்களால் நீங்கள் எந்த வகையில இருந்தாலும் உதவி செய்யலாம். அன்னதானம் மாதிரியான விஷயங்கள் செஞ்சுக்கிறது நல்லது தான். கொஞ்சம் திடீர் செலவு இந்த நேரம் உண்டாகக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பு தாங்க. முக்கியமான நபர்கள் ஏதாவது ஒரு வகையில் உதவி செய்வாங்க. எதிர்பார்க்கக்கூடிய தகவல் நல்லதாக கிடைக்கும். நண்பர்கள் மத்தியில, சொந்த பந்த மத்தியில மதிப்பு மரியாதை உண்டாகும். ஆனால் பேசுற பேச்சுல கொஞ்சம் கோபத்தை குறைச்சிட்டு பேசுங்க. பண வரவு சிறப்பா இருக்குதுங்க. அதே மாதிரி அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க யாருக்கிட்டையும் பகச்சுக்க வேண்டாம். கட்சியில ஆதரவு சிறப்பாக தான் இருக்குது. கலைத்துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. மதிப்பு மரியாதை சிறப்பாக இருக்குங்க. நல்ல வரவேற்பு கிடைக்கும். நீங்க எங்க போனாலும் நீங்க முடிஞ்ச வரைக்குமே கடகராசி அன்பு நீங்க என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா சிவ வழிபாடு செஞ்சுக்கிறதும், மாதம் மாதம் வரக்கூடிய இந்த அமாவாசை நாட்கள்ல நீங்க தொடர்ந்து உங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சுக்கிறதும், வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெண் தெய்வம் அதுவுமே புற்றுல இருக்கக்கூடிய அம்மனா இருந்தா இந்த நேரம் தொடர்ந்து நீங்க வழிபாடு செய்யறது நல்லது. உங்களால எவ்வளவு தடவை முடியுமோ அவ்வளவு தடவை ராம நாமத்தை உச்சரிக்க பாருங்க. கண்டிப்பா நல்ல பலன் தரக்கூடிய வாய்ப்புங்கிறது கடக ராசிக்கு பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. நிறைய நல்ல பலன் தரக்கூடிய நேரம் தான். பெண்களா இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்குமே சனி ராகுவோட அமைப்பு பொறுத்த வரைக்குமே இதுக்கு முன்னாடி நிறைய பிரச்சனை கொடுத்துருக்கும். உடல் நலத்துல தொந்தரவு கொடுத்துருக்கும். இந்த கை கால் வலி, மூட்டு வலி, ரத்த அழுத்தம், தலை சுத்துறது, மாதவிடாய் பிரச்சனை இதெல்லாமே இருந்திருக்கும். அது எல்லாமே நீங்குது. ஆனா இந்த கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொஞ்சம் கொடுக்குங்கிறதால உடனடியா நீங்க கவனம் கொடுக்க பாருங்க. உடல் ஆரோக்கியத்துல இந்த விஷயத்துல கவனமா இருக்கணும்.
வயசானவங்களா இருந்தா இந்த நேரம் இந்த கை கால் வலிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. இந்த குளியல் அறையில் நடக்கிறப்பயோ மாடிப்படி ஏறுறப்பயோ கொஞ்சம் கவனமாக இருங்க. மெதுவாக எச்சரிக்கையாக நடக்க பாருங்க. மற்றபடி உங்களுக்கு பாதிப்பு இல்லை. நிறைய பேருக்கு இந்த வயசானவங்களுக்கு எல்லாமே உங்கள் குழந்தைகளுடைய மகனுடைய மகளுடைய வாழ்க்கையை நினச்சி தான் கவலை. அவங்களுடைய வாழ்க்கை அமைப்புங்கிறது இனி மாறக்கூடிய ஒரு நல்ல அமைப்பாக தான் இருக்குது. அதனால கவலைப்பட வேண்டாம். குழந்தைகளோட அமைப்புன்னு பார்க்குறப்ப கடகராசிக்கு சிறப்பு தான். ரொம்ப ரொம்ப முக்கியம்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய அமைப்பு பொறுத்த வரைக்குமே நீங்கள் எந்த விஷயமா இருந்தாலும் சரிங்க, நேர்மையாக செயல்பட பாருங்க. உழைப்பு கொடுக்க தயங்காதீங்க. கண்டிப்பாக நல்ல பலன் காத்திருக்குது. இந்த காலகட்டம் சிறப்பான பலன் தான். மறக்காம உங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சுக்கோங்க. சனிக்கிழமையான தவறாம பக்கத்துல இருக்கக்கூடிய திருக்கோவிலுக்கு போங்க. வாரம் ஒரு முறை பெண் தெய்வ வழிபாடு செஞ்சுக்கோங்க. கண்டிப்பா சிறப்பான பலன்கிறது இந்த நேரம் உண்டு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.